Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்!
Welcome to நம்ம சேனலோட ஃபன் டைம். இந்த வீடியோவில் நம்ம bioscope கேம் தான் விளையாட போகிறோம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே.
தேரடி வீதியில் தேவத வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ. வேட்டையாடும் கடல் ராசானா, கடல் ராசானா.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி.
கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை காத்திருந்தால்.
நீங்கள் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச சாங் கரெக்டுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு.
ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, நீ இல்லானே.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி.
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன.
நீங்கள் எத்தனை சாங் கண்டுபிடிச்சிங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த பத்து சாங்கில் எந்த சாங் உங்களோட ஃபேவரட் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.